அறநூல் தொடர்பான செய்திகள் பகுதி பத்து. முதுமொழிக்காஞ்சி. நூல் குறிப்பு. பதினெண்கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று முதுமொழிக்காஞ்சி. முதுமொழிக்காஞ்சி என்பது காஞ்சித்திணையின் துறைகளுள் ஒன்று. இந்நூல் அறவுரை கோவை எனவும் வழங்கப்படுகிறது. நூறு பாடல்களை உடையது இந்நூல். இதில் பத்து அதிகாரங்களும் ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து செய்யுள்களும் உள்ளன. முதுமொழிக்காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். ஆசிரியர் குறிப்பு. முதுமொழிக்காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இவரது பிறந்த ஊர் கூடலூர். சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர் இவர். இவருடைய பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டு உள்ளார்கள். ஏழாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் வரும் முதுமொழிக்காஞ்சி பாடல். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்தென்று ஒழுக்கமுடைமை, காதலின் சிறந்தென்று கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்தென்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தென்று வாய்மை உடைமை, இளமையில் சிறந்தென்று மெய்ப்பிணியின்மை, நலனுடைமையின் நாணு சிறந்தன்று, புலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முன் பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. மதுரை கூடலூர் கிழார். சொற்களின் பொருள். ஆர்கலி நிறைந்த ஓசையுடைய கடல், காதல் அன்பு விருப்பம், மேதை அறிவு நுட்பம், வன்மை ஈகை, பிணி நோய், மெய் உடம்பு, நாணம் செய்யக்கூடாததை செய்ய அச்சப்படுதல், சிறந்தன்று சிறந்தது, வழிபடுதல் போற்றி வணங்குதல். பாடலின் பொருள். கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தலே மேலானது. அறிவு நுட்பத்தை விட கற்ற பொருளை மறவாமை மேன்மையானது. வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வது உயர்ந்தது. இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. அழகுடையவராக இருப்பதிலும் நாணமுடையவராக இருப்பதே மேலானது. குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானது. பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்தது.